ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் உங்கள் நளினி ரமேஷ்குமார். இன்னைக்கு நாம எதை பத்தியான video பார்க்க போறோம்னா, தீபாவளி பண்டிகைக்கான money savings video தாங்க பார்க்க போறோம். நாம எப்படி money savings பண்ண போறோம்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், அதை ஆளுங்க தான் ப்ரெஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வருஷம் தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபது திங்கட்கிழமை வருதுங்க. தீபாவளினால எல்லாருக்கும் மகிழ்ச்சி தாங்க. ஆனா ஒரு சில பேருக்கு பண கஷ்டம், மன கஷ்டமா இருக்கும். அன்னைக்கு நாம பணம் இல்லாம கஷ்டப்பட்டு கடன் வாங்கி பண்டிகை கொண்டாடுற மாதிரி இருக்கும். இது மாதிரி நாம பண கஷ்டமோ மன கஷ்டமோ படாம இருக்க நாம சம்பாரிச்ச பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க. அட் the same time நாம மணி சேவிங்ஸும் பண்ணணுங்க. இப்போ நாம நாற்பத்தஞ்சு நாள் மட்டும்தான் money savings சேலஞ்ச் பண்ண போகிறோம். டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் நாம் சேவ் பண்ண போகிறோம். நாம் சேவ் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் அமௌண்ட்டு தான் நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஏன்னா நாள் வந்து கம்மியாக இருக்குது. நாட்கள்னு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு நாட்கள். தின சேமிப்புன்னு நாம் குறைஞ்சது நாற்பது ரூபா தாங்க நம்ம தினமும் எடுத்துக்க போகிறோம். நம்ம தினமும் சேவ் பண்ண போகிற அமௌண்ட்டும் நாற்பது ரூபா தான். நாம் எந்த செலவு பண்ணினாலும் அதில் கொஞ்சம் ஒரு தொகையை மிச்சம் பண்ணி நம்ம சேவ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு வாங்க. அப்புறம் நமக்கு வர்ற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுபா வருங்க. அடுத்தது வந்து வாரம் சேமிப்பு. வாரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு வாரங்கள் தான் நம்ம சேவ் பண்ண எடுத்துருக்குறோம். ஏன்னா வாரமும் அவ்வளோதான் இருக்குது. வார வாரம் வந்து நம்ம எழுநூறுபா எடுத்து வைக்க போகிறோம். வீக்கெண்டில் நாம் பண்ணுற அது அதிகமாக செலவு பண்ணுறது நான்வெஜ்ஜு, வீக் ஃபுல்லாக செலவு பண்ணுற வேணுங்கிற வெஜிடபிள்ஸ்ன்னு நம்ம அதிகமாக செலவு இருக்குன்னு போயிடும். அதிலிருந்து அந்த அமௌண்ட்லேருந்து நாம் குறைவாக செலவு பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்ம ஐநூறுரூபா எடுத்து வைக்கிறோன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து வைக்க போகிறோங்க. அப்படி நம்ம எடுத்து வச்சுட்டு வர அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபா நம்ம கையில் இருக்கும். இப்போ மாதம் மாதம் சேவ் சேவ் பண்ண போகிறோன்னா ரெண்டே ரெண்டு மாதம் தாங்க இருக்குது. இப்போ ரெண்டு மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்க போகிற அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபாய். செப்டம்பர் மாதம், ஏன்னா செப்டம்பர் மாத கணக்கு அக்டோபர் மாத கணக்கு நம்ம எடுக்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா சேலரி வந்தோடனே க எந்த செலவு இருந்தாலும் அதில் வந்து மெயினாக நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபான்னு தனியாக எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நமக்கு வேறு அப்படி சேர்த்திங்கன்னா தான் ஒரு ஃபோர் தௌசண்ட் நம்ம கையில் அதிகமாக இருக்கும்.
இப்போ செப்டம்பர்
செப்டம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் எடுக்கிறோம். இப்போ நம்ம நாற்பத்தஞ்சு நாளைக்கு நம்ம தினமும் நாற்பது ரூபா எடுத்து வச்சுட்டு வந்துட்டே இருந்தோம்னா தின சேமிப்பில் வர நமக்கு வர அமௌண்ட் வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபாங்க. இப்போ வாரத்தில் வந்து நம்ம எழுநூறுபா எடுத்து வச்சுட்டு வரோம்ல ஆறு வாரம். இப்போ அதோடைய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறுபா. இப்போ மாதம் வந்து நம்ம ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சோம் ஒவ்வொரு மாதமும், அந்த ரெண்டு மாதம் கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய். இப்போ மொத்தமாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட் வர்ற அமௌண்ட் வந்து பத்தாயிரம் ரூபாய் வருங்க. இப்போ நம்ம கையில் வந்து எந்த அமௌண்ட்டுமே இல்லைன்ட்டு இல்லாமல் நம்ம கையில் மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நம்ம கையில் இருக்கும். இந்த அமௌண்ட்டில் நீங்கள் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கலாம், இல்லை அரை கிராம் கோல்டு காயின் வாங்கலாம், இல்லை சில்வரில் ஏதாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுவும் வாங்கலாம். மீதி பணம் உங்கள் கையில் இருக்கும். இந்த அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் தீபாவளி பண்டிகைக்கு ட்ரெஸ் வாங்கவோ இல்லை வீட்டுக்கு ஏதாவது தேவைப்படுற எலக்ட்ரானிக் பொருள் வாங்கவோ வச்சுக்கோங்க. இஎம்ஐயில் எதுவும் வாங்காதீங்க. உங்களால் இன்னும் அதிகமாக அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வாரம் மாதம் தின சேமிப்புன்னு அமௌண்ட்டை வந்து அதிகமாக எடுத்து சேவ் பண்ணிகிட்டே வாங்க. இல்லை இதை விட குறைவாக வருமானம் எங்ககிட்ட எடுத்து வருமானம் தான் இருக்குது, குறைவாக தான் என்னால் எடுத்து வைக்க முடியும்னு நினச்சாலுமே அது கவலைப்படாதீங்க. எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து சேவ் பண்ணால் அந்த அமௌண்ட் வந்து ஒரு ஒரு ரூபாய் எடுத்து வச்சாலுமே அது நம்ம மாத கடைசியில் பார்த்தோன்னா அது ஒரு பெரிய கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக தான் நம்ம கையில் இருக்குங்க. அதனால கவலைப்படாமல் கொஞ்சம் அமௌண்ட்டாக இருந்தாலுமே சேவ் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் தாராளமாக இதே மாதிரி தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்புன்னு உங்களால் முடிஞ்ச ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணுங்க. குறைவாக அமௌண்ட் சேவ் பண்ணினாலும் நான் அதில் தீபாவளிக்கு ஒரு புது பொருள் வாங்குங்க. இந்த அமௌண்ட்டில் கோல்டு வாங்க முடியலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெள்ளி கொலுசோ இல்லை சில்வர் பாரோ வாங்கி வைங்க. வெள்ளி அதிகமாக யூஸ் பண்ணணும்னா தங்கம் சேருன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாப்பி தீபாவளி. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனுங்க ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.